வணக்கம். சென்னை துரைப்பாக்கம் குமரன்குடில் ஒன்றாவது பிரதான சாலை மூன்றாவது குறுக்கு தெரு சந்திப்பில் உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் புதிதாக வீடு கட்டி வருகிறார். வழக்கம் போல கட்டுமான பணி மேற்கொள்ள நேற்று காலை வந்த மாரி என்பவர் கட்டிடத்தின் அருகே சூட்கேஸ் ஒன்று ஈக்கள் மொய்த்தபடி கிடப்பதை பார்த்துள்ளார். அதன் அருகே சென்று பார்த்தபோது ரத்தம் வடிந்த நிலையில் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த வழியாக துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் பணியாற்றும் முதல்நிலை காவலரான பொன்னுசாமி பைக்கில் சென்றிருக்கிறார். இதை பார்த்த கட்டுமான பணியாளரான மாரி, சார் கொஞ்சம் நில்லுங்க, இங்கே சூட்கேஸ் ஒன்றில் ரத்தம் வருகிறது என அதிர்ச்சியுடன் கூறியிருக்கிறார். அதை கேட்ட ஏட்டுவான பொன்னுசாமி அந்த சூட்கேஸ் அருகே சென்று ஒருவிதமான பதட்டத்துடனே அதை திறந்து பார்த்தபோது இளம்பெண் ஒருவர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு உடலை மடக்கி சூட்கேஸில் திணித்து வைக்கப்பட்டிருப்பதை பார்த்து கடும் அதிர்ச்சியும் அடைந்திருக்கிறார். இது குறித்து உடனடியாக உயர் அதிகாரிகளுக்கு தகவலும் கொடுத்தார். உயர் அதிகாரியின் உயர் அதிகாரியின் கட்டுமான பணி நடைபெறும் வீடு என்பதால் உடனே இணை கமிஷனரான சக்கரவர்த்தி, அடையாறு துணை கமிஷனரான பொன் கார்த்திக்குமார், துரைப்பாக்கம் இன்ஸ்பெக்டரான பிரபு ஆகியோர் வந்து விசாரித்தனர். பிறகு சூட்கேஸில் உள்ள உடலை மீட்டு போலீசார் பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மருத்துவமனையில் வைக்கப்பட்ட உடலை துரைப்பாக்கம் கிராம நிர்வாகியான இளங்கோ மற்றும் அவரது உதவியாளரான சுகுமார் பார்வையிட்டனர். தொடர்ந்து உயர் போலீஸ் அதிகாரியின் கட்டுமான பணி நடத்து நடந்து வரும் இடத்தின் அருகே உள்ள சிசிடிவி பதிவுகள் மற்றும் செல்போன் சிக்னல்களை வைத்து விசாரணை நடத்திய போது வாலிபர் ஒருவர் சூட்கேஸை நேற்று அதிகாலை மூன்று மணிக்கு கொண்டு வந்து வீசிவிட்டு செல்லும் காட்சிகள் அதில் பதிவாகியிருந்தது. சிசிடிவி பதிவில் உள்ள வாலிபரின் புகைப்படத்தை வைத்து விசாரித்த போது துரைப்பாக்கம் பார்த்தசாரதி நகர் குடில் ஒன்றாவது பிரதான சாலையில் உள்ள ஒரு வீட்டில் சோதனை நடத்தி அங்கு இருந்த மணிகண்டன் என்ற இருபத்தாறு வயது நபரை பிடித்து விசாரணை நடத்தினார்கள். அப்போது மணிகண்டன் தான் அந்த இளம்பெண்ணை பாலியலுக்காக அழைத்து வந்து உல்லாசமாக இருந்தபோது ஏற்பட்ட தகராறில் கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். தொடர்ந்து மணிகண்டன் மீது கொலை உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அதிரடியாக கைதும் செய்தனர். மேலும் இளம்பெண்ணை கொலை செய்ய பயன்படுத்திய கத்தியையும் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட மணிகண்டன் விசாரணையின் போது அளித்த வாக்குமூலம் குறித்து போலீசார் கூறியது என்னவென்றால், சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்தான் மணிகண்டன், வயது இருபத்தி ஆறு. இவர் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்துள்ளார். கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக தனது தாயுடன் துரைப்பாக்கத்தில் அக்கா வீட்டில் தங்கியிருந்தார். பெருங்குடியிலுள்ள ஒரு கார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். கடந்த பதினாறாம் தேதி அக்கா குடும்பத்துடன் தாயும் திருவையாறு பகுதிக்கு உறவினர் வீட்டிற்கு சுப நிகழ்ச்சிக்காக சென்றுள்ளனர். இதனால் வீட்டில் மணிகண்டன் மட்டும் தனியாக இருந்துள்ளார். அவர் அடிக்கடி பாலியல் புரோக்கர்கள் மூலம் இளம்பெண்களை அழைத்து உல்லாசமாக இருப்பது வழக்கம். தனது அக்கா வீட்டில் யாரும் இல்லாததால் பாலியல் புரோக்கர் ஒருவர் மூலம் ஒரு நாளைக்கு பதினெட்டாயிரம் என பேசி மாதவரம் பொன்னியம்மன்மேடு பகுதியை சேர்ந்த திருமணமாகாத தீபா என்ற முப்பது வயது பெண்ணை துரைப்பாக்கத்தில் உள்ள தனது அக்கா வீட்டிற்கு கடந்த பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அழைத்து வந்திருக்கிறார். இருவரும் மது குடித்துவிட்டு அங்கு உல்லாசமாக இருந்துள்ளனர். பிறகு நேற்று முன்தினம் அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு தீபா எனது வீட்டிலிருந்து வெளியேறி இன்றுடன் மூன்று நாட்கள் ஆகிறது, இதனால் நான் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று கூறி மணிகண்டனிடம் பேரம் பேசியபடி தனக்கு தர வேண்டிய பதினெட்டாயிரம் ரூபாயை பணத்தை கொடுத்தால் சென்று விடுவேன் என கூறியிருக்கிறார். அதற்கு மணிகண்டனோ பேசிய பணத்தை தீபாவுக்கு கொடுக்காமல் ஆறாயிரத்தை கழித்து கொண்டு பனிரெண்டாயிரம் ரூபாய் மட்டுமே கொடுத்திருக்கிறார். இதனால் தீபாவுக்கும் மணிகண்டனுக்கும் இடையே வாய்த்தகராறு ஏற்பட்டது. போதையில் இருந்த மணிகண்டன் உனது அழகுக்கு பனிரெண்டாயிரமே அதிகம், வேண்டாமென்றால் அதையும் கொடுத்துவிடு என்று கூறி பனிரெண்டாயிரத்தையும் பறித்துள்ளார். இதனால் தீபாவுக்கும் மணிகண்டனுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் மணிகண்டன் வீட்டில் இருந்த சுத்தியலை எடுத்த தீபாவின் தலையில் ஓங்கி அடித்திருக்கிறார். இதில் மண்டை உடைந்து சம்பவ இடத்திலேயே தீபா இரத்த வெள்ளத்தில் சுருண்டு விழுந்து இறந்திருக்கிறார். ஆனாலும் எந்த பதட்டமும் இல்லாமல் மணிகண்டன் தீபாவின் உடலுடன் படுக்கை அறையிலேயே அன்று இரவு முழுவதும் இருந்திருக்கிறார். அப்பொழுது உடலை எப்படி வெளியே கொண்டு செல்வது என்றும் யோசித்துள்ளார். பிறகு நேற்று முன்தினம் காலை துரைப்பாக்கம் பகுதியில் உள்ள பல்லவன் குடியிருப்பில் மூவாயிரத்திற்கு மூன்று அடி உயரம் உள்ள ஒரு சூட்கேஸை விலைக்கு வாங்கியிருக்கிறார். அதை வீட்டிற்கு எடுத்துச் சென்று கொலை செய்யப்பட்ட தீபாவின் இடுப்பு மற்றும் கால் எலும்புகளை தனியாக வெட்டி கூறு போட்டு சூட்கேஸில் அடைத்துள்ளார். நேற்று அதிகாலை யாருக்கும் தெரியாமல் தனது அக்கா வீட்டிலிருந்து மூன்று தெரு தள்ளி உள்ள புதிதாக கட்டுமான பணிகள் நடந்து வரும் உயர் போலீஸ் அதிகாரிகளின் வீட்டின் முன்பு அதனை வீசிவிட்டு சென்று விட்டார். ஆனால் உடல் வீசிய பகுதியில் சிசிடிவி கேமரா இருந்ததை கவனிக்காததால் போலீசாரிடம் சிக்கிக் கொண்டார். இவ்வாறு போலீசார்கள் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் கொலை செய்யப்பட்ட தீபா அவரது வீட்டிற்கு தெரியாமல் அடிக்கடி பாலியல் தரகர்களின் உதவியுடன் பாலியல் தொழிலுக்கு சென்று வந்ததும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. தீபாவை கொலை செய்த மணிகண்டன் அதிர்ச்சி தகவலை போலீசாரிடம் கூறியிருக்கிறார். அதாவது பாலியலுக்கு அழைத்து வந்த தீபாவை கொலை செய்த பிறகு அவரது மூளையை தனியாக எடுத்து கடாயில் போட்டு வெங்காயம், தக்காளி, கடுகு, ஜீரகம் உள்ளிட்டவையும் போட்டு வறுத்து சமைத்து ருசித்து சாப்பிட்டதாகவும் திடுக்கிடும் தகவலை தெரிவித்துள்ளார். செக்ஸ் விஷயத்தில் மணிகண்டன் ஒரு சைக்கோ போல நடந்தும் உள்ளார். எனவே இதுபோல மணிகண்டன் வேறு ஏதேனும் பெண்களை கொலை செய்துள்ளாரா என்ற கோணத்திலும் விசாரணை நடத்தி வருகின்றனர். சொந்த ஊருக்கு சென்ற அக்கா மற்றும் தாய் குடும்பத்துடன் வீட்டுக்கு திரும்பி வந்தபோது வீட்டில் மணிகண்டன் படுத்து கிடந்துள்ளார். ஏன் வேலைக்கு செல்லாமல் படுத்துக்கிறாய் என கேட்டுள்ளனர். அதற்கு தலைவலி என்றும் தெரிவித்துள்ளார். பிறகு தாய் தயார் செய்த உப்புமாவையும் குடும்பத்தாருடன் சேர்ந்து சாப்பிட்டும் உள்ளார். போலீசார் வந்து மணிகண்டனை கைது செய்த பிறகுதான் கொலை சம்பவத்தில் ஈடுபட்டதை கேட்டு அவர்களே கடும் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள்.